ஹலோ குட்டீஸ், நம்ம கிருஷ்ணன் காலில் சலங்கையை கட்டிண்டு ஆடினான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கு பதில் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு கேட்கலாமா இப்போ? சலங்கை கட்டி சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். ஜல் ஜல் சலங்கை கட்டி ஜல் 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 சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவா ஹரே மாதவா. தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவா ஹரே மாதவா. பூதன மர்தன பாப விமோச்சன கேசவா ஹரே மாதவா. பூதன மர்தன பாப விமோச்சன கேசவா ஹரே மாதவா. கோகுல பாலனே ஓடிவாராய், கோபால பாலனே ஆடிவாராய். கோகுல பாலனே ஓடிவாராய், கோபால பாலனே ஆடிவாராய். சலங்கை கட்டி ஜல் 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 சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். காளிங்க நர்தன கம்ச விமர்தன கேசவா ஹரே மாதவா. காளிங்க நர்தன கம்ச விமர்தன கேசவா ஹரே மாதவா. ஆசிரிதவத்சல ஆபத் பாந்தவ கேசவா ஹரே மாதவா. ஆசிரிதவத்சல ஆபத் பாந்தவ கேசவா ஹரே மாதவா.
ஓம்காரநாதமே ஓடிவாராய், ஆனந்த கீதமே ஆடிவாராய். ஓம்காரநாதமே ஓடிவாராய், ஆனந்த கீதமே ஆடிவாராய். சலங்கை கட்டி ஓடி ஓடிவாராய், எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். பாண்டவரக்ஷக பாப விமோச்சன கேசவா ஹரே மாதவா. பாண்டவரக்ஷக பாப விமோச்சன கேசவா ஹரே மாதவா. அர்ஜுன ரட்சக அஜ்ஞான நாசக கேசவா ஹரே மாதவா. அர்ஜுன ரட்சக அஜ்ஞான நாசக கேசவா ஹரே மாதவா. கீதாமிருதமே ஓடிவாராய், ஹிருதயானந்தமே ஆடிவாராய். கீதாமிருதமே ஓடிவாராய், ஹிருதயானந்தமே ஆடிவாராய். சலங்கை கட்டி ஓடி ஓடிவாராய், எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். ஜல் ஜல் சலங்கை கட்டி, ஜல் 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 சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய்.